இப்பொழுது அஞ்சாம் பாவகத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அஞ்சாம் பாவகத்தில் தான் சிறப்பான இதெல்லாம் இருக்குது. அந்த பாவகம் எப்படி இருக்கும், அது காரக கிரகம் எது எது வருது, எந்த இது எந்த இதெல்லாம் வந்து காரக கிரகம் இருக்குது, காரகம் என்னென்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அஞ்சாம் பாவகத்தில் காரகமாக வர்றது நம்மளுடைய குழந்தைகள். முதல் குழந்தையை நாம் எடுத்துக்கலாம். அவர் தாய் வழி மாமன் பூர்வ புண்ணியத்தை நாம் எடுக்கலாம். மனம் எண்ணங்களை வந்து இருக்கிறது நமக்கு எப்படி சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மறதி வரக்கூடிய இதிலும் இந்த ஐந்தாம் பாவம் தான். சாதுரியம், அதாவது மனச புத்தி ரொம்ப சாதுரியமான இவங்களா, ரொம்ப சிறப்பான இருப்பாங்களா அப்படின்னு இந்த ஐந்தாம் பாவம் தான் பார்த்தோம். புகழ் பெறுறது. இந்த புகழ் வந்து எப்படி அஞ்சு அஞ்சு கொடையவனும் குருவும் சிறப்பாக இருந்தால் புகழ் படை புகழ் அடைவாங்க, புகழோடு வாழ்வாங்க. அப்புறம் மந்திரங்கள் வர்றது, இவங்க மந்திரம் ஜெபிக்கிறது இதெல்லாம் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்குறது. நுண்ணறிவு இவங்களுக்கு இருக்கும். நல்ல ஒழுக்கம், நல்ல ஒழுக்கம், உறுதியான எண்ணங்கள் இருக்கிறது. இதெல்லாம் அஞ்சாம் இடம் தான் வரணும். அப்புறம் அன்னதானத்தை அன்னதானம் செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்கா இவங்களுக்கு? ஒவ்வொருத்தரும் அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் அன்னதானமாக பண்ண மாட்டாங்க. இந்த இதெல்லாம் வந்து அஞ்சாம் இடத்தை பொறுத்து தான் அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதெல்லாம் வரும். பணம் ஈட்டுறது எப்படி, பணம் வந்து எந்த எந்த இது செஞ்சாக்க நம்ம பணம் ஈட்டலாம், பணம் வருமானத்தை எப்படி வழி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சாம் இடத்தை வச்சு தான். ஆழ்ந்த புலமை, இவங்களை வந்து ரொம்ப அறிவுள்ள புலமை, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து இருக்கும். அஞ்சாம் இடம் நல்லா இருந்துச்சுனாக்கா இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். சரி, இந்த அஞ்சாம் இடத்துக்கு காரக கிரகம் வந்து யார் யார் அப்படின்னா குருவும் புதனும் சொல்லணும். அஞ்சாம் அதிபதியும் நம்ம பார்க்கணும், அதே போல் குருவும் பார்க்கணும். புத்திரம் எப்படி இருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் நல்ல வழி இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கெல்லாம் அஞ்சாம் அதிபதி குருவும் தான் பார்க்கணும். இப்போ மேச லக்கணமாக இருக்குதுன்னு வைங்க. மேச லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி வந்து சூரியனாக வர்றாரு. சூரியனை ஆட்சி பெற்றிருக்கிறாப்புல. குருவும் வந்து தனுசில் ஆட்சி பெற்றிருந்தாக்க லக்கணத்தையும் ஒன்பதாம் பார்வையாக சூரியனும் பார்ப்பார். திரிகோணத்தில் இருக்கிறாரு குரு. அதே போல் சிறப்பான வந்து நம்ம குழந்தைகள் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இதை நாம் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தாக்கா சிறப்பான ஒரு குழந்தைகள் வரும்.
இதை அப்புறம் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறது அப்படி தான். நம்ம பூர்வ புண்ணியம் சொத்து கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதும் அஞ்சாம் இடத்தை வச்சியும் அஞ்சாம் அதிபதியும் வச்சு தான் செவ்வாய் எப்படி இருக்கிறாருன்னு வச்சு தான் நமக்கு பூர்வ புண்ணியம் நமக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படிம்பாங்க. நான் பூர்வ புண்ணியம்லாம் இருக்கும், உனக்கு அவங்க வாடகை வீட்டில் இருப்பாங்க. அது வந்து தகராறில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு தகராறில் இருக்க மறுபடியும் அவங்க விற்று செட்டில்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு இதாகிடும். அது பூர்வ புண்ணியம் கிடைக்காமையே கூட போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க விற்று கடனுக்காக விற்று இது அவங்க வந்து இதாகிடும். ஒவ்வொருத்தருக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து சொத்து பூர்வ புண்ணியம் அவங்க தாத்தா சொத்து கிடைக்கிறது இதெல்லாமும் வரும். அப்புறம் குலதெய்வம் அறிகிறது. குலதெய்வம் என்ன குலதெய்வம், ஒவ்வொருத்தர் குலதெய்வமே தெரியாமல் வாழ்ந்தவங்க இன்னும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? எங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியாது அப்படின்னு. ஏன்னாக்கா அவங்க வே ஊரை விட்டு ஊர் வந்திருப்பாங்க. அதனால் வந்து அவங்க இங்கேயே செட்டில் ஆனதுனால அவங்க அந்த ஊரில் போ போக்குவரத்து இல்லாதனால அவங்க குலதெய்வம் தெரியாமல் இருக்கும். அந்த குலதெய்வத்தையும் நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். குலதெய்வ அருள் இருக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நல்லா நல்லபடியாக அந்த அஞ்சாம் அதிபதியும் குருவும் நல்லா இருந்துச்சுனாக்கா அந்த குலதெய்வனுடைய அருள் இருக்கும். அது ஆறு எட்டாக போகாமல் இருந்தாக்கா நல்ல அருள் இருக்கும். ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் குருவும் ஒரு பாதத்தில் இருந்தாக்கா இவங்க வந்து குலதெய்வத்துக்கு குடும்பமே இருக்கு தெரியும், ஆனால் போய்க்க மாட்டாங்க. ஏதோ அஞ்சு வருஷம் ஒரு விழா நடத்தும் போது மட்டும் போயிடுவாங்க, மறுபடியும் வந்துடுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. பெரும்பாலும் பாரு ஒவ்வொருத்தரும் வந்து மாதம் மாதம் போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து குல வளர்ச்சி ஆகும். அந்த மாதம் மாதம் போய் குலதெய்வத்துக்கு நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வந்தாக்கா, அது அமாவாசையில் போட்டுட்டு வந்தாங்கனாக்கா அவங்க குலதெய்வ வழி அருள் கிடைக்கும், குலம் விளங்கும். அவங்க குழந்தை குட்டிகள்லாம் வந்து மேன்மேலும் வளர்ச்சியில் இருப்பாங்க. அந்த இதுக்கு தான் வந்து குலதெய்வத்தை நாம் போ போய் வழிபடுறது. அங்கே அங்கே உண்டான பூ இந்த மாதிரி அதுக்கு என்னென்ன மாதிரி வழிமுறை இருக்கோ அது போல் செய்யலாம். ஆனால் நெய் விளக்கு அமாவாசை போடுறது ரொம்ப சிறப்பான இது, குலதெய்வத்துக்கு நல்லாயிருக்கும். ஐந்தாம் அதிபதியே வந்து கடகத்தில் இருக்கிறாங்க. அதே போல் குரு வந்து அக்கடகத்திலே இருக்கிறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு என்ன குலதெய்வமாக வரும் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு இரண்டு தெய்வம் வரும். ஒன்று செவ்வாயும் குரு இருக்கிறாரு. அதனால் ஒரு ஆண் தெய்வமும் ஒரு பெண் தெய்வமும் இருக்கும். அது நீர் ஓடை பக்கத்தில் இருக்கும். அது வந்து கடகராசி, கடகனாக கடல், நீர் நீர் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அந்த இது இருக்கும். இல்லை ஆற்றுல ஆற்று பக்கத்தில் வச்சு இது கல் வச்சு வழிபாடு பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி குலதெய்வமாக கூட அவங்களுக்கு வரும். இந்த மாதிரி தான் குலதெய்வத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்னு நாம் எடுக்கணும்.
அந்த அது சொன்னாக்கா அது கரெக்டாக இருக்கும். சனி பகவானை அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருனாக்கா அவங்க வந்து காவல் தெய்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கு காவல் தெய்வம் அவங்களுக்கு இருக்கும். அது பலி கொடுக்கறதா அல்ல சைவமா அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த என்ன சாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை கணிச்சு சொல்லலாம். இது இது தான் அஞ்சாம் இடத்த வச்சு இந்த மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம எடுத்து சொல்லணும் நம்மளுடைய ஜோதிடருடைய இது. அதே போல் மாமன் மாமன் உறவை எப்படி பார்க்கணும், மாமனை எந்த மாதிரி பார்க்கணும், எந்த கிரகத்தை வச்சு மாமனை பார்க்கணுன்னாக்கா புதனை வச்சு தான் பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படின்னு அது பார்க்கணும். புதன் வலிமையாக இருக்கிறாரா அப்படின்னு, ஆட்சியோ உச்சமோ இந்த மாதிரி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். கன்னியில் இப்போ வந்து உச்சம் நீல மூலத்துரி கோணத்தில் இருக்கிறாருன்னு வைங்க, அவர் வந்து மாமாவும் நல்லா இருப்பார், சிறப்பாக இருப்பாங்க. நம்ம வந்து நமக்கு வந்து மாமன் உறவு நல்லா இருக்கும். ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். அதே போல் புதன் நல்லா இருந்தாக்கா நல்ல உறவு வந்து மாமன் உறவு நல்லா இருக்கணும். எப்பவுமே ஒரு குடும்பத்துக்கு மாமன் உறவு வந்து வலுவாக இருந்தால் தான் எந்த நிகழ்ச்சிக்கும் வந்து அவங்க வந்து முன்னிருந்து நடத்துவாங்க. இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாங்க, பூப்பு ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா யாரை முன்ன கூப்பிடுவாங்க? முதல்ல மாமனை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னாக்கா மாமன் தான் வந்து அந்த சீர் அந்த சடங்கு பண்ணக்கூடிய ஒரு இது வந்து அவங்களா தான் இருக்கணும். அதை விட்டு வேறவங்கள நாம் அழைச்சோம்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமன் அவங்களுக்கு வந்து நம்மளை விட்டு வேறவங்கள கூப்பிட்டாங்களே அப்படின்னு அது இப்போ இருந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரலும் அந்த உறவு வந்து ஒரு ஒரு இதாகிடும். அதனால தான் வந்து மாமனை வந்து முதல்ல முதல்ல பூப்பு பிள்ளை குழந்தை ஆகிட்டாங்க, அதை வந்து மாமன்கிட்ட தகவல் சொல்லி அவங்கள வரவழைச்சி அந்த க வந்தவுடனே அந்த சடங்கை பண்ணி வைப்பாங்க. அதே போல் திருமணத்துக்கு திரட்டி சுற்று திரட்டி சுற்றுவாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த பெண்களுக்கு அதெல்லாம் வந்து மாமன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போடுவாங்க. திருமணம் ஆகிறதுனால மாமன் மாலை தான் முதல்ல போடுவாங்க. மாமன் மாலை போட்டு தான் நம்மளை அழைச்சிட்டு போகிறது. அந்த இது வயசுக்கு வந்துட்டால் போகிறதெல்லாம் மாமன் தான் மா முறை. அவங்களுக்கு வந்து முறை, அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது உறவு நல்லா இருந்தாலும் இல்லாட்டி அவங்க வந்து அவங்க வந்து அந்த இது செய்வாங்க. இதே போல் அம்மா வந்து க கடைசி இறப்பு வரலாம் மாமனுடைய உறவு இருக்குது. அதை வேணால் பார்த்துங்க. மா அதனால் வந்து மாமனுடைய உறவு நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து புதன் வந்து வலிமையாக இருந்தால் தான் நமக்கு மாமன் உறவு வரும். இதே போல் படிப்புக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த புதன் தான். ஐந்தாம் அதிபதியாக உயர்கல்வி, நாலு வந்து ஒரு டிகிரி இப்போ படிக்குது. அஞ்சு வந்து ரெண்டு டிகிரி உயர்கல்வி இதெல்லாம் போகிறது வந்து ஐந்தாம் அதிபதி. அஞ்சாம் அதிபதியும் நல்லா இருக்கணும். அதே போல் ஆறு எட்டாக இல்லாமல் இருக்கும் போனால் நல்லா இருப்பாங்க. அதே புதனை வந்து சிறப்பாக இருக்கணும். புதன் வந்து ஆறில் இருந்தாலும் அவனுக்கு படிப்பு வரும். மறைஞ்சாலும் படிப்பு இல்லாமல் இல்லாமலாம் போகாது. புதனுக்கு வந்து மறைவுங்கிறது கிடையாது. எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவன் வந்து மறைவு, வெளியில் போய் படிக்கிறது இதெல்லாம் வந்து அவனுக்கு அந்த ஜாதகனுக்கு இருக்கும். அதனால் இப்போ புதனை வந்து மறைந்துட்டாங்க அவங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சூரியனோடவே எப்பவும் இருக்கிறதுனால அவருக்கு எப்பவுமே பவர் உண்டு புதனுக்கு. சுக்கிரன் கூட ஒரு ஒரு ராசி தள்ளி நாற்பது டிகிரி, நாற்பத்தி ரெண்டு டிகிரி, நாற்பத்தி நாலு டிகிரி கூட விலகி போயிடுவார். அப்போ அப்போ விலகி போகும்போது சுக்கிரன் கூட பவர் கம்மி. ஆனால் புதனுக்கு வந்து எப்பவுமே மறைவு ஸ்தானங்கிறது கிடையாது. அவருக்கு எப்பவுமே நல்ல ஒரு பவர் இருக்கும். இது அதனால் அதை வச்சு நம்ம வந்து ஐந்தாம் அதிபதியும் பார்க்கணும். பார்த்து இந்த புதன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து அவர் படிப்பு எப்படி இருக்குது, என்ன படிப்பு படிப்பார், என்ன வேலைக்காக படிப்பார் அப்படின்னு சொல்லலாம். டாக்டரா இல்லை இன்ஜினியரா இல்லை ஐடி சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பா அப்படின்னு அந்த இதெல்லாம் வந்து புதனை வச்சியும் அந்த காரக கிரகம் ஐந்தாம் அதிபதி எந்தவோ அது அது கூட யார் சே சேர்ந்துருக்கிறாங்களோ அதை வச்சு நாம் சொல்லலாம். புதனை வந்து எந்த சாரத்தில் இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அதை வச்சு நம்ம படிப்பு சொல்லலாம். அப்புறம் படி க ஒரு புதனை வந்து பார்க்குறதில்ல அந்த பார்வை செய்யக்கூடிய இதில் கூட படிப்பு வருது. அந்த மாதிரி கூட படிப்பை நம்ம சொல்லலாம். வேலை எந்த மாதிரி வேலை இருக்குது, ஆறாம் இடத்து சர்வீஸ் வச்சு நம்ம வந்து என்ன வேலைக்காக போவார், தொழிலா இல்லை வேலையா அப்படின்னு பார்க்கலாம். ஆறாம் அதிபதி நல்லா இருந்தாங்கனாக்கா அவன் ஃபஸ்ட்டு வேலைக்கு தான் போவான். பத்து வந்து ஆறாம் இடம் கெட்டு போய் இருந்தாலும் அவங்க வந்து தொழில். பத்தாம் தேதி நல்லா வலுவாக இருந்துச்சுனாக்கா அவங்க தொழில் தொழில் சொந்த தொழில் இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு கூட சொந்த தொழிலாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி அஞ்சு வச்சியும் புதனை வச்சு குருவை வச்சியும் வந்து இந்த ஐந்தாம் பாவகத்தை வச்சு சிறப்பாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து நாம் சொல்லணும். இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து நிறையா வந்து ஜோதிடர்கள் கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிறதுனால அவங்களுக்கு கற்றுக்கிட்ட கற்றுக்கிறதுனால இதை எப்படி பலன் எடுக்கிறது நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்காக இந்த பதிவை நான் செய்கிறேன். இதை கடைசி வரையிலும் பார்த்தாக்க நல்லா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.